ருத்ரா. என்ன நல்லா நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல.
ஆமாண்டி, உன்னை பார்த்தது, லவ் பண்ணது, கல்யாணம் பண்ணது எல்லாமே என்னோட பிளான் தான்.
சார், அந்த இடம் தீப்பிடிச்சு எரியுது சார்.
ஒரு அம்மாவா நான் எப்படி துடிச்சு போயிருப்பேன்னு நினைச்சு பாருங்க. எனக்கு அந்த வேதனை விட விக்ரம் என்ன நம்ப வச்சு ஏமாத்தின வேதனை தான் அதிகமா இருந்துச்சு. என்னால ப்ராப்பர் எவிடன்ஸ் சப்மிட் பண்ண முடியாததுனால என்ன டிபார்ட்மெண்ட்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த மெடிசன் மாஃபியாக்கு பின்னாடி இருந்தது அந்த விக்ரம் தான் எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இல்ல. அப்பதான் விக்ரமுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற குரு இங்க இருக்கான்னு சொல்லி என்னோட கணேசன் சித்தப்பா மூலமா எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அவனை பிடிக்கிறதுக்காக தான் இந்த ரஞ்சனி வேஷம். ஆனா அந்த ரூபவதிக்கும் எனக்கும் நடந்த பிரச்சனைனால குரு மர்டர் ஆயிட்டான். இப்ப நான் மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாம் திரும்ப ஆரம்பிக்கணும் கதிர்.
அந்த விக்ரம் அவ்வளோ மோசமானவனா?
நீங்க நினைக்கிறத விட மோசமானவன். அதை என்ன அழிக்க முடியாம தடுக்க நினைச்சான். அதுக்கு அவன் எடுத்துக்கிட்ட ஆயுதம் காதல். அதனாலதான் கதிர் எனக்கு இந்த லவ் ரிலேஷன்ஷிப் மேலலாம் நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. இப்ப எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மோட்டிவ், என்னோட ஆராதனை இறந்ததுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். அந்த விக்ரம எல்லா ஆதாரத்தோட சட்டப்படி கொண்டு வந்து நிறுத்தணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்.
சாரிங்க, உங்களோட பேட் ஸ்டோரி தெரியாம நானும் உங்களை ரொம்ப நார்மலா ட்ரீட் பண்ணிட்டேன். Extremely sorry. இந்த விஷயத்துல உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் சொல்லுங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்டா எப்ப வேணாலும் உங்களுக்காக வந்து நிற்பேன்.
Thanks கதிர்.
ஆராதனாவோட போட்டோ இருக்கா?
இவ என்னை விட்டு போய் ஒரு வருஷம் ஆக போகுது கதிர். என் ஆராதனா அம்மாவை அழ வச்சுட்டு போயிட்டல. சுகுணா.
மேடம் வந்துட்டீங்களா?
வந்துட்டேன் சுகுணா. ஏன் நீ இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வருதுதான், ஆனா ஏதோ யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருந்தேன் மேடம். அதுக்குள்ள அனுவும் வேலுவும் தூங்கிட்டாங்க. அதான் நீங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னை கொஞ்சம் வாஷ்ரூம் கூட்டிட்டு போறீங்களா மேடம்? மேடம்
ஆ, கூட்டிட்டு போறேன் சுகுணா, வா. ஏ சுகுணா பாத்து. என்ன சுகுணா இது? நான் இங்க பக்கத்துல தானே இருக்கேன், கூப்பிடலாம்ல.
சும்மா பழக்க தோஷத்துல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன், அது ஸ்லிப் ஆயிடுச்சு மேடம். போக போக பழகிக்கிறேன் மேடம்.
சரி சுகுணா, நீ வா, நீ கொஞ்ச நேரம் தூங்கு.
ம்.
ஹலோ,
ருத்ரா பேசுறேன்.
இதெல்லாம் நீ சொல்லிதான் தெரியணுமா என்ன?
நான் ருத்ரா பேசுறேன்.
ஓ ஓஹோ, புரிஞ்சு போச்சு Rudra. Rudra, inspector of police. சொல்லுங்க மேம், என்ன இந்த நேரத்துல?
நிம்மதியா தூங்குற போல.
பின்ன என்ன, இந்த நேரத்துல தூங்க தானே செய்வாங்க.
ஆனா எனக்கு தூக்கம் வரல விக்ரம்.
ஐயோ பாவம், அதுக்கு நான் என்ன பண்றது? சூப்பர் ஐடியா. நான் வேணா ஒரு நல்ல தாலாட்டு பாடி தூங்க வைக்கவா?
பேசு, இன்னும் எவ்வளோ நக்கலா பேசணுமோ பேசு. ஏன்னா இதுக்கப்புறம் உன்னால என்கிட்ட இப்படி பேச முடியாது.
ஆக்சுவலா if I am not wrong, போன வாரம் வரைக்கும் இந்த டயலாக் எல்லாம் நான் பேசிட்டு இருந்தேன். இப்போ நீ பேசுற.
எதுக்குடா இப்படி பண்ண? சுகுணா உன்னை என்னடா பண்ணா?
ஹலோ ஹலோ ஹலோ, கரெக்ஷன், நான் ஒன்னும் சுகுணாவை தேடி வரல. என்னோட மெடிக்கல் கேம்ப் நடக்கிற இடத்துக்கு மோப்பம் பிடிச்சி வந்தது அவ. அதுக்கு பாவம் நான் என்ன பண்ண முடியும்?
எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு நீ மட்டும் இப்ப என் பக்கத்துல இருந்திருந்தா உன்னை என் கையாலே அடிச்சு கொன்னு இருப்ப. ஆனா உனக்கு அதெல்லாம் பத்தாது.
சூப்பர். இப்பதான் பழைய ருத்ரா முழுசா வெளியே வரா. காம் வா.
என்ன பண்றது விக்ரம்? நீ தொட்டது எண்ணெயா இருந்தா பரவாயில்லன்னு சகிச்சுக்கிட்டு போயிருப்ப. ஆனா நீ எனக்கு நெருக்கமானவங்கள தொட்டிருக்க, அது என்னால பொறுத்துக்கவே முடியாது.
சரி பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்ற?
நீ எனக்கு கொடுத்த வலிய நான் உனக்கு திருப்பி கொடுக்க வேண்டாமா? உனக்கு நெருக்கமானவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது எப்படி இருக்கும்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாம்.
ஏய், என்ன பண்ண? ருத்ரா, உன்னதான் கேக்குறேன், என்ன பண்ண? யார என்ன பண்ண?
என்ன விக்ரம், சொன்னதுக்கே உடம்புல நடுங்குது போல. ஆமா, உன்னோட அப்பா அம்மா பக்கத்து ரூம்ல தானே தூங்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் போய் அவங்கள பாரு.
அப்பாவும் அம்மாவும் நல்லா தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன?
விக்ரம், நான் இன்னும் அவங்கள எதுவுமே பண்ணலையே. இப்போ நல்லா தான் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க தூங்குறத நல்லா பாத்துக்க. ஏன்னா இதுக்கப்புறமா அவங்க இந்த மாதிரி நிம்மதியா தூங்குவாங்களான்னு சொல்லவே முடியாது. ஆமா விக்ரம், உனக்கு உன்னோட அப்பாவை ரொம்ப பிடிக்குமா இல்லனா உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்குமா?
என்ன மிரட்டி பாக்குறியா? ஆ? உன்னால இவங்களை என்ன பண்ண முடியும்? இங்க பாரு ருத்ரா, நான் இருக்கிற வரைக்கும் இவங்கள உன்னால ஒன்னும் பண்ண முடியாது.
விக்ரம், நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல. உனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்குமா இல்ல அம்மாவை ரொம்ப பிடிக்குமா?
வேண்டாம் ருத்ரா, இந்த விக்ரம் யாருன்னு மத்தவங்கள விடு, உனக்கு நல்லா தெரியும்.
ஏய், நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? சரி ஓகே விடு, நீ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிற. நானே ஒரு ஆளை சூஸ் பண்ணிக்கிறேன். சரி விக்ரம், நீ இப்ப போய் நிம்மதியா தூங்கு, சரியா? Good night, bye.
ஏய் ஏ,
காவியா, காவியா, ஏன் இன்னும் ஹாஸ்பிடல் கிளம்பல?
கிளம்பணுமா?
மேடம்.
ஆ, உள்ள வாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம்.
காவியா, இவருதான் கல்யாணத்துக்கு நாம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற ஈவென்ட் மேனேஜர். உட்காருங்க சார்.
Thank you madam.
கொட்டேஷன்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
ஆ, கொஞ்சம் கொடுங்க. ஆ, thank you.
இந்தாங்க மேடம். மேரேஜுக்கான ஓவரால் கொட்டேஷன் தான் மேடம் இது. மண்டபம், சாப்பாடு, டெக்கரேஷன் எல்லாத்துக்கும் கரெக்டான எஸ்டிமேஷன் தான் மேடம் போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளேயே முடிக்க பார்க்குறேன்.
அப்படி சிக்கனம்லாம் பார்க்க வேண்டாம்ப்பா. கொஞ்சம் கூட குறைச்சல் செலவா இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனா கல்யாணத்துக்கு வரவங்க யாரும் இது சரியில்லை அது சரியில்லைன்னு எந்த குறையும் சொல்லிடக்கூடாது. இது என் பொண்ணோட கல்யாணம். வரவங்க எல்லாரும் சந்தோஷமா பொண்ணும் மாப்பிள்ளையையும் வாழ்த்திட்டு போகணும்.
சரிங்க மேடம்.
மண்டபத்துக்கு வந்ததுல இருந்து கல்யாணம் முடிஞ்சு போற வரைக்கும் யாருக்கும் எந்த குறையும் வராம நீங்க தான் பாத்துக்கணும்.
அதெல்லாம் பக்காவா பண்ணிடலாம் மேடம். நீங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அமௌண்ட்டை மட்டும் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வரேன் மேடம்.
சரி,
அப்போ நான் கிளம்புறேன் மேடம். வரேன் மேடம்.
ஆ வாங்க. காவியா,
ம்.
என்ன பிரச்சனை உனக்கு?
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. ஆனா இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராம என் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருக்கு. இப்ப எதுக்கு இந்த கன்ஃபியூஷன்?
ருத்ரா, அவளை நினைச்சாதாம்மா எனக்கு டென்ஷன் ஆகுது. 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம லைஃப்குள்ள அவ வந்ததுனாலதான் உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் அவளால ஏன் லைஃப் பாதிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குமா.
அவளை நினைச்சு நீ ஏமா பயப்படுற?
மா, அவ கதிர் கூட பழகிட்டு இருக்காமா. அதுதான் எனக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவளால ஏன் கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குமா.
காவியா, நீ இந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்குலாம் எதுவுமே ஆகாது. நான் இருக்கேன்ல. அப்படி தப்பா நடக்க நான் விட்டுருவேனா சொல்லு? ருத்ராவால பாதிக்கப்பட்டது நானா இருக்கிறதுனாலதான் அவளை இப்ப வரைக்கும் நான் சீண்டாம இருக்கேன். ஆனா அவளால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் இந்த இந்திரா யாருன்னு அவ பாப்பா. இங்க பாரு, கவலைப்படாத. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
மேடம், வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் நான் ஊருக்கு கிளம்புறேன் மேடம்.
சரிம்மா, நீ திரும்ப வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
அதான் நான் சொன்னேனே மேடம், என் மருமகளோட பிரசவத்துக்காக தான் நான் ஊருக்கே போறேன்.
ம்.
என் பையன் மட்டும்தான் கூட இருக்கான். நான் தான் மேடம் போய் பாத்துக்கணும். அதனால அங்கேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் மேடம்.
ஓ, புரியுதுமா. நீ தான் சொன்னல்ல, நான் தான் அதை மறந்துட்டேன். இதுக்கப்புறம் ஆள் வேற பார்க்கணும்.
நானே வேற ஆள் ஒன்னு சொல்லிட்டேன் மேடம்.
ஓ அப்படியா? யாருமா?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் மேடம். அவ ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல அந்த ஓனர் அமெரிக்கா போயிட்டாங்களாம். அவ என்கிட்ட வேலை கேட்டுட்டு இருந்தா. பாவம், ஒரு பொம்பளை குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறா. அதான் நானே இங்க வர சொல்லிட்டேன் மேடம்.
உனக்கு நல்லா தெரிஞ்சவங்கன்னா எனக்கு ஓகே. அவங்க இங்க வரட்டும். அவங்க பேர் என்னம்மா?
மஞ்சுளா மேடம்.
நீ ஏன் ருத்ரா என்கிட்ட முன்னாடியே சொல்லல? நீ எப்ப அவங்கள பார்த்த?
அது நேற்று நைட்டு தான் சித்தப்பா பார்த்தேன். அவங்க என்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ற மன நிலைமையிலே இல்ல.
ஏன் என் பொண்ணு எப்படிமா இருக்கா?
காவியா நல்லா இருக்கா சித்தப்பா, சித்தியும் நல்லா இருக்காங்க. காவியா இப்போ டாக்டரா இருக்கா.
சரி, அவங்க உன்கிட்ட பேசுனாங்களா?
பேசினாங்க சித்தப்பா. என் மேல இன்னும் கோவமா தான் இருக்காங்க. எனக்காக அவங்கள நீங்க பிரிஞ்சு வந்ததுனால உங்க மேலயும் கோவமா தான் இருக்காங்க.
என்னம்மா இந்திரா உன்னை திட்டிட்டாளா?
விடுங்க சித்தப்பா.
அதை விடுமா.
சித்தி
ஆனா இது ஏன் அவளுக்கு புரிய மாட்டேங்குது? நீ அவங்களுக்கு அப்படி என்ன பண்ணிட்ட? எதுக்காக உன்னை இப்படி வெறுக்கிறாங்க?
இப்போ வரைக்கும் எனக்கு புரிய மாட்டேங்குதுமா. இத பாருமா, நீ மனசுல எதுவும் வச்சுக்காத. அவங்க அப்படித்தான்.
சித்தப்பா, ஆனா அவங்களுக்கு உங்க மேல இருக்கிறது கோவம்னு சொல்ல முடியாது. நீங்க அவங்கள விட்டுட்டு வந்ததுல அவங்களுக்கு வருத்தம் இருக்குதான். அது அவங்க பேசினதுலே தெரிஞ்சது. கண்டிப்பா சித்தியும் காவியாவும் உங்களை ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க.
எனக்கு காவியாவை பார்க்கணும் போல இருக்குமா. ஏதாவது பண்ண முடியுமா?
சித்தப்பா, இப்போதைக்கு நம்மளால கரெக்டா அவங்கள பார்க்க முடியாது. ஆனா கதிர் நினைச்சா முடியும்.
ஆ கரெக்டுமா. சரி, நீ கதிரை இங்க வர சொல்ல, நான் அவர்கிட்ட பேசுறேன்.
ஆ சரிங்க சித்தப்பா. ஹலோ கதிர், கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போறீங்களா?
ஆ சொல்லுங்க.
சித்தப்பா வந்திருக்காரு, உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு.
சரி வரேங்க.
ஆ வாங்க. வரேன்னு சொன்னாரு சித்தப்பா.
ஆ
Hi sir.
வாங்க கதிர், உக்காருங்க.
சார், நீங்கள் என்னை பார்க்கணுன்னு வர சொன்னதா ருத்ரா சொன்னாங்க.
ஆ கதிர், இத்தனை நாளா நான் உங்களை எங்களோட வெல்விஷரா ரஞ்சினிக்கு ஃப்ரெண்டா தான் பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு உங்களை என் மாப்பிள்ளையா பார்க்கறேன்.
சித்தப்பா கிட்ட நேத்து நடந்ததை சொல்லிட்டேன் கதிர்.
கதிர், நான் இத்தனை வருஷமா என் பொண்ணு எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு கூட தெரியாம இருந்தேன். ஆனா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அவ இங்க இருக்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஒரு அப்பாவா அவ பக்கத்துல இருந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனா அது நடக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி தான். ஆனா நான் நிம்மதியா இருக்கேன். ஏன்னா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். You are a perfect gentleman, perfect மேட்சும் கூட. என் பொண்ணை நீங்க நல்லபடியா பாத்துக்குவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், இத்தனை வருஷமா நீங்கள் உங்கள் பொண்ணை நினச்சி கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அவள் உங்ககிட்ட பேசினாலும் பேசலைனாலும் உங்களுக்கு அவளை பற்றின கவலை இனி இருக்கவே இருக்காது.
காவியாவை நான் நல்லபடியா பார்த்துப்பேன்.
Thanks கதிர்.
கதிர், சித்தப்பா காவியாவை பார்க்கணும்னு சொல்றாரு. அதுக்கு நீங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
ஆ.
சரி சரி, நான் அப்போ காவியாவை வர சொல்றேன்.
ஆ.